ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் விஜயராகவன். அலைகள் அசைந்து அசைந்து நனைத்ததில் சுருட்டிவிடப்பட்ட நீல பேண்டில் வெள்ளை நூலாய் உப்புக்கோடுகள். இன்று பௌர்ணமி என்பதால் வெள்ளாற்றில் வங்காள விரிகுடா நீரேற்றம். வழக்கத்திற்கு மாறாக கிழக்கிலிருந்து நீர் மேற்கில் பாய்ந்து கொண்டு இருந்தது. தோணித்துறையில் காலையில் மணலாகி கிடந்த இடமெல்லாம் இப்போது முட்டிக்கால் அளவு உப்பு நீர். விஜயராகவன் விட்ட 89வது கப்பலும் வெள்ளாற்றில் நீந்தத் தொடங்கிவிட்டது. இன்னும் விஜயா வரவில்லை. காகித கப்பல்கள் எல்லாம் அல்லிப்பூ போல அலைகளில் அசைந்து அசைந்து மிதந்தன. ஜெல்லி மீன்கள், கடல் குதிரைகள், நட்சத்திர மீன்கள் தண்ணீருக்குள் அலைந்தன. விஜயராகவன் விஜயா வருகிறாளா என்று பாதையை பார்த்தான். மணலும் புழுதியும் நிரம்பிய சிதம்பரம் செல்லும் கல்லூரி வீதி இருபுறமும் பச்சை வேலி மரகத சுவர். கலைக்கல்லூரி தூரத்தில் மேகத்திலிருந்து இறங்கிய அரண்மனை என்ன தென்னைகளுக்கு மேலே வானை தொட்டு நின்றது. விஜயராகவன் தோணித்துறைக்கு வந்த பிறகு மூன்றாவது முறையும் தோணி வந்து ஆட்களை ஏற்றிக்கொண்டு அக்கறை திரும்பிவிட்டது. அக்கறையில் வெள்ளாற்றுக்கு குடைபிடித்தது போல நின்றது புளிய மரம். மழைக்காலத்தில் வந்த வெள்ளாற்று வெள்ளம் பாதி கரையை அரித்து எடுத்து விட்டதால் புளிய மரத்தின் தொங்கும் வேர்கள் குடைக்குள் அமர்ந்திருக்கும் முகம் தெரியாத மனிதனின் கால்கள் போல ஆற்றுக்குள் நீண்டு கிடந்தன. வீட்டிலிருந்து ஓட்டி வந்த அவனுடைய மிதிவண்டியும் அவளுடைய மிதிவண்டியும் இப்போது அருகருகே நின்றது புளிய மரத்தடியில். தூரத்தில் இருந்த மிதிவண்டியை யாரோ தூக்கி வந்து சேர்த்து நிறுத்தியிருந்தார்கள். நீண்ட நேரமாக ஆற்றுக்கு நடுவில் உயரத்தில் நகராமல் தனது நீல சிறகுகளை அசைத்து குறிபார்த்து கொண்டிருந்த மீன்கொத்தி சிறகு உள்ள அம்பன ஆற்றுக்குள் பாய்ந்தது. இமைக்கும் பொழுதில் அடியாழத்திலிருந்து பெரிய தாய்மீன் துள்ளி மீன்கொத்தியை ஆற்றுக்கு மேல் 3 முழ உயரத்தில் விரட்டியது. மீனால் பறவையின் வேகத்தை மிஞ்சும் வேகத்தில் எழ முடியுமா? மீன் இமைக்கணத்தில் செய்த சாதனை. தாய்மையின் சக்திதான் என்ன? மீன்கொத்தி இமைக்கணத்தில் திசை திரும்பியது ஆச்சரியம். இயற்கையை வெல்வதுதான் வாழ்க்கையோ? உணவாகப் போவது எனக்கு நீயா உனக்கு நானா என்ற உயிர்களின் வாழ்க்கை விளையாட்டு ஏற்படுத்திய அதிசயத்தில் விஜயராகவன் ஆற்றில் உறைந்து நின்றான். பறந்து போன மீன்கொத்தி புளியங்கிளையில் அமர்ந்து ஆற்றையே பார்த்து கொண்டு தியானத்தில் ஆழ்ந்தது. விஜயராகவன் கல்லூரி பாதையை பார்த்தான். ஆளில்லா பாதை நிலையில் நிற்கும் தேரின் வடம் போல நீண்டு கிடந்தது. இன்று விஜயாவிடம் பேசிவிட வேண்டும் என்ற மனதின் ஆர்ப்பரிப்பு அவனை வீட்டுக்கு நகரவிடவில்லை. இன்றே பேசிவிட வேண்டும், இல்லையென்றால் நெஞ்சு வெடித்து விடுவது போன்ற இம்சை. நாளை பேசுவாள், நாளை பேசுவாள் என்று 45 நாட்கள் ஓடிவிட்டன. இனியும் முடியாது. மீண்டும் கல்லூரி பாதையை பார்த்தான் விஜயராகவன். பகிரதியை தாங்க சடைவிரித்த சிவன் போல தூரத்தில் விழுது நிறைந்து நின்ற ஆலமரத்தடியில் யாரோ உட்கார்ந்திருந்தார்கள். வயதான தாத்தாவும் பாட்டியும். வெள்ளை நாய் ஒன்றும் படுத்திருந்தது. பாட்டி நீல புடவையும் ஒட்ட வெட்டிய வெள்ளை முடி தலையுமாக இருந்தது. தாத்தா சட்டை போடாமல் வேட்டியுடன் முண்டாசு கட்டியிருந்தார். தாத்தா கையை ஆட்டி ஆட்டி பேசினார். பாட்டி மூக்கை புடவை முந்தானையில் சிந்தியது. நாய் படுத்தபடியே தலையை மட்டும் தூக்கி தாத்தா பாட்டியை பார்த்துவிட்டு மீண்டும் படுத்துக்கொண்டது. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை விஜயாவை காணவில்லை. எப்போதும் அவன்தான் அவளிடம் முதலில் பேசுவான். அவள் பதில் சொல்வாள். அவளுக்கு கேள்வியே இல்லையோ? அவளாக எப்போது தன்னிடம் முதலில் பேசினாள் என்று நினைத்து பார்த்தான். ஞாபகம் வரவில்லை. இருந்தால் தானே வரும். இன்று பேசினாலும் பேசுவாளோ? அன்று நடந்த சங்கடம் அவனை அவளிடம் பேசவிடவில்லை. அவள் பேசட்டும் என்று இருந்துவிட்டான். ஒரு வாரமாகியும் அவள் பேசவில்லை. இனி அவள் பேசாமல் பேசப்போவதில்லை என்ற பிடிவாதத்தால் முதல் வாரம் நகர்ந்தது. நீயா நானா பார்ப்போம் என்ற அகங்காரத்தால் இரண்டாவது வாரமும் ஓடியது. உண்மையில் அன்பு இருந்தால் இப்படி இருப்பாளா என்ற கோபம் மூன்றாவது வாரத்தை விழுங்கியது. அகங்கார சுமை, பிடிவாத பித்தம், கோப கொந்தளிப்பு என்று நான்காவது வாரமும் கடந்தது. இனி பேசவே மாட்டாளோ என்ற நினைப்பு உள்நடுக்கம் கொடுத்து மூச்சு திணற வைத்தது. அகங்காரம், பிடிவாதம், கோபம் போன இடம் தெரியாமல் போனதும் மனம் வெறுமையில் தத்தளித்தது. வெறுமையின் தத்தளிப்பில் மனம் அவளை மட்டும் பற்றி கொண்டு சுழற்றி சுழன்றது. மனம் முழுதும் அவள் மட்டும். சொட்டு சொட்டாய் நெஞ்சுக்குள் பெய்த காதல் மழை சட்டென அருவியென கொட்டி அன்பு கடலென அலையடித்து அவளிடம் தள்ளியது. இன்று பேசியே தீர வேண்டும் என்ற தத்தளிப்பு, அன்று அப்படி நடந்திருக்க கூடாது என்ற குற்ற உணர்ச்சி. மனம் கனத்தது. பிடரியில் லேசாக தட்டி கொண்டான். வலது கையில் கட்டியிருந்த காசினோ எலக்ட்ரானிக் வாட்ச் அவிழ்ந்து ஆற்றுக்குள் விழப்போனது. பிடித்து கொண்டான். அக்கறையில் இருந்த தென்னந்தோப்பிலிருந்து ஒரு குயில் கூவ பதில் குரல் அப்பாலிருந்த மூங்கில் தோப்பிலிருந்து எழுந்தது. இரண்டும் கூவி கூவி அழைத்து இசை நடனத்தை தோணித்துறை பிரபஞ்ச வெளியில் நிகழ்த்தி கொண்டிருந்தன. செவியில் நுழைந்து பொங்கும் நெஞ்சை நிறைக்கும் பிசிறில்லாத ஒளி அமுது. தோணி ஆட்களை கொண்டு வந்து இறக்கிவிட்டு மீண்டும் அக்கறை திரும்பியது. இன்னும் விஜயா வரவில்லை. தோணியில் ஏறுவதே ஒரு லாவகம். தோணி தள்ளும் தாத்தா இடுப்பளவு தண்ணீரில் நின்று தோணியை கரை ஓரத்திற்கு இழுப்பார். கரையில் நிற்கும் மாணவர்கள் தோணியின் மையத்தை பிடித்து இழுத்து தோணி தரையை தட்டும்படி பிடித்துக் கொள்வார்கள். மாணவிகள் தண்ணீருக்குள் கால்களை வைத்து காலும் தெரியாமல் புடவை பாவாடை நனையாமல் முழங்கால் வரைக்கும் துணியை சுருட்டி ஒரு கையில் பிடித்து கொண்டு தோணி மீது உட்கார்ந்து அப்படியே சுழன்று திரும்பி கால் மாற்றி தோணிக்குள் குதிப்பார்கள். தண்ணீரில் நிற்கும் தோணி உள்ளே குதிக்கும் ஆட்களின் அசைவிற்கு ஏற்ப சமநிலை குலைந்து தண்ணீரில் ஆடும். தோணியோடு தண்ணீருக்குள் மூழ்கப் போகின்றோம் என்ற பயம் முதல் நாள் ஏற்படும். போக போக பயம் தெளியும். தாத்தா தோணியை ஆடாமல் பிடித்து கொள்வார். அன்று தாத்தா தோணியை விட்டுவிட விஜயா தடுமாறி தோணிக்குள் விழப்போனாள். கரையில் நின்ற விஜயராகவன் கையில் வைத்திருந்த புத்தகங்களை எங்கு எறிந்தான், எப்படி தோணிக்குள் தாவி குதித்தான் என்று தெரியவில்லை. விழப்போன விஜயாவை அள்ளி தூக்கி தோணியின் உள்ளிருக்கும் குறுக்கு பலகையில் உட்கார வைத்தான். இமைப்பொழுதில் பிரளயம். அவள் சுதாரித்து கொண்டு அவனை லேசாக தள்ளினாள். ராகவன் தோணிக்குள் சென்ற வேகத்திலேயே துள்ளி கரைக்கு வந்து நின்றான். தோணி ஏறும் அவசரத்தில் அங்கிருந்த சிலருக்கு என்ன நடந்தது என்றே தெரியாது.
அவன் நண்பர்கள் என்னடா பண்ற என்று ஆற்று ஈரமணலில் கிடந்த புத்தகங்களை சேகரித்து அவன் கையில் கொடுத்து நெட்டி தள்ளினார்கள். புத்தகத்தில் இருந்த ஈரமணல் அவன் சட்டையில் படிந்தது. அவன் அதை தட்டிவிடவில்லை. அவன் முகத்தில் பித்தேறிய புன்னகை மலர்ந்து நிலைத்து நின்றது. எப்படி தோணிக்குள் போனோம் நினைத்து நினைத்து பார்த்தான், தெரியவில்லை. தோணி தாத்தாவுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. தோணியை அசையாமல் பிடிக்காததால் இப்படி ஆகிவிட்டதே என்ற சங்கோஜத்தில் வெற்றிலை போட்டு போட்டு கரைபடிந்த பல் தெரிய வெளுத்த உதடு திறந்து விழித்து நின்றார். ஆறு தோணி வெள்ளம் எல்லாம் மறைந்து அவனுக்குள் முழு மௌனம் கனத்தது. அவனும் விஜயாவை பார்க்கவில்லை, அவளும் அவனை பார்க்கவில்லை. அவர்கள் இருவரையும் தோணியில் இருந்த சிலர் ஓரக்கண்ணால் அடிக்கடி பார்த்தார்கள். அன்று முதல் அவன் முன்னால் வந்தால் அவள் காத்திருப்பாள், அவள் முன்னால் வந்தால் அவன் காத்திருப்பான். ஒருவர் இல்லாமல் ஒருவர் தோணி ஏறமாட்டார்கள் என்பது தோணி தள்ளும் தாத்தாவிற்கு தெரியும். அது பற்றி தெரியாத யாராவது தோணி போக போவது வா என்று கூப்பிட்டால் அவங்க அடுத்த நட வருவாங்க என்பார் தாத்தா. 45 நாட்களாக அவனும் அவளும் ஒன்றாக தோணியில் செல்லவில்லை. அந்த நாள் அவர்களுக்கிடையே சுவர் எழுப்பிவிட்டது. அன்று பேராசிரியர் KR வரவில்லை. முன்னமே வீட்டுக்கு செல்ல கல்லூரி வளாகத்தில் நெருப்பு கூந்தலோடு வரிசையாக நின்ற ஃபாரஸ்ட் ஃபயர் மரத்தடியில் வந்து நின்றாள் விஜயா. விஜயராகவன் முதல் மாடி வகுப்பில் இருந்து ஜன்னல் வழியாக பார்த்தான். சிறு சிறு மஞ்சள் பூ போட்ட ரோஸ் வண்ண பாவாடை சட்டை, வெள்ளை தாவணி, பற்கள் தெரியாமல் கோடு இழுத்தது போல் புன்னகை, மஞ்சள் கன்னத்தில் மாலை வெயிலின் மரகத பொடித்துவள். அவன் பார்த்ததை விஜயா பார்த்தாள். உதடுகள் மலர்ந்து பால் மின்னல் வீசினாள். பேருந்தை பிடிக்க தோழிகளுக்கு விடை கொடுத்துவிட்டு அவள் தோணித்துறை நோக்கி எதிர் திசையில் மெல்ல நடந்தாள். கல்லூரியிலிருந்து தோணித்துறை வரை உள்ள 1 கிலோமீட்டர் தூரம் அவர்கள் உலகம். நிற்கிறார்களா நடக்கிறார்களா என்பது தெரியாமல் பேசி பேசி தீரா பேச்சுடன் தோணி ஏறி அக்கறையில் பிரிந்து போவார்கள். இந்த நடைப்பயணம் இந்த ஜென்மத்தின் இதய பொக்கிஷம், காதலின் கவிதை கணங்கள். அவன் தவற விடுவதே இல்லை. அவன் முடிந்த நேரத்தில் வகுப்பை துறக்க முடியும். விஜயாவால் முடியாது. முடியாது என்பது இல்லை, முடியாது என்று விடுவாள். வருகை பதிவிற்காக தாவரவியல் துறையில் முதலாம் ஆண்டு பரிசு வாங்கியவள். 3 ஆண்டுகளும் விடமாட்டாள். வருகை பதிவிற்காக பரிசு வாங்கும் ஆச்சரியம் அவனுக்கு கனவில் கூட நடக்காது. இது போன்ற காதலியுடன் பேச கிடைக்கும் அபூர்வ தருணங்களே பெரும் பரிசுதான். அது காதல் தேவதையால் ஆசீர்வதிக்கப்பட்ட கணங்கள். தனது வகுப்புக்கு ஆசிரியர் வருமுன் வெளியேறிவிட்டான். அவன் கல்லூரி வளாகத்தை தாண்டி சிதம்பரம் சாலைக்கு வந்ததும் பெட்டிக்கடையில் நின்ற நண்பர்கள் கை காட்டினார்கள். அவன் கை காட்டிவிட்டு நடக்க தொடங்கும் போது விஜயராகவா என்று மெதுவாக சொல்லிவிட்டு விஜயாவின் காதில் விழ வேகமாக விஜயராகவா என்று கத்தினார்கள். விஜயா திரும்பாமல் புன்னகைத்தான். நண்பர்கள் பார்வையிலிருந்து மறையும் இடத்திலிருந்த இலந்தை மரத்தருகில் இருந்த வேப்ப மரத்தடியில் சாலைக்கு முதுகு காட்டி நின்றாள். அந்த மரத்தில் இருந்த இரண்டு தேன் சிட்டுகள் சிறு அம்பு போல் வெளிவந்து புல்தரையில் விழுந்து கட்டி புரண்டு விளையாடி சுற்றி வந்து வேப்பங்கிளையில் மீண்டும் அமர்ந்து ஒன்றினை ஒன்று தழுவியது. வேப்பங்கிளை அசைந்து வேப்பம்பூ அவள் தலையில் பொழிந்தது. அவள் தலையில் விழுந்த பூவொன்றை எடுத்து நோக்கியபடி அந்த கொஞ்சி தழுவும் சிட்டுகளை ரசித்தாள். அவன் அருகில் வந்து அவள் தோளை தனது நோட்டால் மெல்லத் தொட்டான். அவள் விழிகள் மலர்ந்து அந்த தேன் சிட்டுகளை பார்க்க கண் காட்டினாள். அந்த சிட்டுகள் அழகோடு அழகு உரசியது. அந்த நேரத்தில் நாமும் சிட்டாகி விடுவோமா, வீட்டுக்கு போக வேண்டாம் என்று அவள் சிவந்த மூக்கின் நுனியை நோக்கினான். அவள் லேசாக தலையை ஆட்டி மறுத்து மூக்கு சிவக்க, நீ சிட்டாகி அந்த கூட்டத்தில் கலந்துவிடு, நான் வீட்டுக்கு போறேன் என்று சிரித்தபடி பாதத்தை எடுத்து வைத்து திரும்பினாள். வெள்ளி கொலுசு அவளின் மருதாணி சிவப்பு பாதத்தை உரசி சினுங்கியது. அந்த கணத்தில் அவளின் பூம்பாதத்தை எடுத்து தனது நெஞ்சில் வைத்து கொள்ள வேண்டும் போல் இருந்தது அவனுக்கு. தலையை உதறிக்கொண்டு அவளை நிறுத்துவதற்கு கையை நீட்டி அவளை தொடப்போனவன் கையை இழுத்து கொண்டு, மனுஷனாவே இருப்போம், நில்லு விஜயா என்றான் சிரித்தபடி. மரங்களும் கொடிகளும் நிறைந்த உயிர்வேலிக்கு அப்பால் உள்ள அரும்பு தோட்டத்தில் இருந்து வந்த காற்று அவளை தழுவி வேப்பங்கிளையை அசைத்து அவள் கூந்தலில் இருந்த மல்லிகை மணத்தோடு கோகுல் சாண்டல் பவுடர் மணத்தையும் அவளிடமிருந்து அள்ளி வந்து அவன் முகத்தில் பூசி போனது. முன்னெற்றியில் விழுந்து வலது கண்ணை மறைத்த முடியை ஒதுக்கியபடி காற்றில் பறக்கும் தாவணியை இழுத்து இடுப்பில் செருகிக் கொண்டு கீழிருந்து தலைவரை அவனை அளப்பது போல் பார்த்தாள். அவன் பிறந்த நாளுக்கு அவள் வாங்கி கொடுத்த வெள்ளை சட்டையில் நீலவாக்கில் சிறு பச்சை கோடு போட்ட முழுக்கை சட்டையை பச்சை பேண்டில் இன் செய்திருந்தான். அவள் வாங்கி கொடுத்தது என்று யாரிடமும் சொல்லவில்லை. நண்பன் வாங்கி கொடுத்தது என்று வீட்டில் சொல்லி வைத்திருந்தான். ஏதோ சொல்ல வந்தவள் தனக்குள் சிரித்து கொண்டு தன் மீது இருந்த வேப்பம் பூக்களை எடுத்து அவன் மீது எறிந்தாள். அவன் சிரித்தபடி மேற்கு வானத்தை பார்த்தான். சூரியன் பொன்னொளி பொடி தூவி வானத்தில் வண்ணக்கோலம் போட்டது. வயலில் நின்ற தென்னைகள் காற்றில் அசைந்து அசைந்து அதை வரைவது போல் இருந்தது. அப்பால் பனைமர ஓலையில் தொங்கிய தூக்கணாம் குருவி கூட்டிலிருந்து குருவிகள் கீச் கீச் என்ற ஒலி செய்து கூட்டை சுற்றி பறந்து ஆனந்தத்தை கொண்டாடின. அவன் இதயம் பூ போல இலகுவாகி மிதந்தது. நரம்புகளில் மகிழ்ச்சியின் ஊர்வலம். இடது கையால் மார்போடு அணைத்திருந்த நோட்டு புக்கிலிருந்து ஒரு ரெக்கார்ட் பேப்பரை எடுத்து அவனிடம் நீட்டினாள். அவன் அதை கையில் வாங்காமல் தலை குனிந்து நோக்கினான். ரெக்கார்ட் ஷீட்டில் செம்பருத்தி செடியின் கிளையில் மலர்ந்த மலரும் இலையின் நுண்ணோக்கி காட்சியின் குறுக்குவெட்டு தோற்றப்படமும் நேர்த்தியாக வரையப்பட்டு இருந்தது. படத்தை பார்த்து அவன் விழிகள் விரிந்தன. சித்திரமா நிஜமா? முனைவர் KR கண்களும் இப்படித்தான் விரிந்தது என்றாள். ஒரு படத்தையே 3 தரம் திருத்தி வரைய சொல்லும் அவர் அந்த படத்திற்கு விவி குட் போட்டிருப்பதை சுட்டிக்காட்டினாள்.
விஜயராகவன் விழி விரிந்தது என்பதற்கு அன்றுதான் பொருள் உணர்ந்தான். சாலை என்பதை மறந்து அவளை அப்படியே அள்ளி வாரி அணைத்து கன்னத்தில் முத்தமிட்டான். என்ன செய்கிறோம் என்பது அவனுக்கும் தெரியவில்லை. என்ன செய்கிறான் என்பதை அவளும் அறியவில்லை. அது ஒரு தியான கணம். மராமரா என்பது ராம ராம என்று திரும்பும் நுண்கணம். அவள் பதறி அவனை உதறிய போது அவன் திறந்த விழியில் தூரத்தில் அரும்பு வயலில் பூவெடுத்த பெண்மணி வாயில் கை வைத்து சிலையாகி நிற்பது தெரிந்தது. இவர்களை அந்த பெண்மணி முன்னமே பார்த்து கொண்டு இருந்திருக்கிறாள் என்பது அப்போதுதான் அவனுக்கு உரைத்தது. தலைக்கு மேல் வெந்நீர் குழாயை திறந்தது போன்ற பதற்றம். அவனுக்கு அவன் மீதே வெறுப்பு. நின்ற இடத்தை காலால் தேய்த்து பந்தை உதைப்பது போல உதைத்தான். பாட்டா செருப்பு கழண்டு தூரப் போய் விழுந்தது. தொண்டைக்குழியில் துளித்த வியர்வை நெஞ்சுக்குழியில் சொட்டி குளிர்ந்தது. வேப்பமர காற்றும் வியர்வையில் நனைந்த பனியனும் தொட்டுக்கொள்ளும் போது எழுந்த குளிர் சிலுசிலுப்பு. மயிலிறகால் காது மடல்களை வருடியது போன்ற பரவசம். இதுவரை அறிந்திராத அற்புத சுகானுபவம். அறிவை தாண்டிய ஆனந்த உணர்ச்சி. உள்ளுக்குள் சுட்டுக்கொண்டே இறங்கும் குளிர்ந்த ஐஸ் கட்டிகள். மூச்சுக்காற்றில் ரோஜாவின் மணம். அவள் சூடியிருக்கும் பூவிலிருந்து மல்லிகை மணம். அவள் பூசியிருக்கும் பவுடரிலிருந்து சந்தன மணம் வர வாய்ப்பு உள்ளது. ஆனால் உள்ளும் புறமும் நிறையும் இந்த ரோஜாவின் மணம் எங்கிருந்து? எங்கிருந்து? கண்களால் துளாவினான். கண்களில் காட்சிகள் இல்லை. பித்தேறிய விழிகள் ஆற்று மீன் போல் நிற்க முடியாமல் துடித்து அலைந்தன. உருவழிந்து மூச்சு மட்டும் ஓடும் பரவசம். எங்கும் நிறைந்த மலர்ந்த இதயம். இது அகம் பரப்பும் மணமா? என்ன ஒரு பேரனுபவம்! காற்றில் கரைந்துவிட வேண்டும் போல் இருந்தது அவனுக்கு. அவள் நெஞ்சு படபடக்க ஓடுவதா நிற்பதா விழுவதா என்று தெரியாமல் அப்படியே நெஞ்சில் ரெக்கார்ட் பேப்பரை அணைத்து கொண்டு சாலையில் உட்கார்ந்து விட்டாள். அவன் பதறி அவளை பிடிக்கப் போக அவள் விலக அவன் கையில் பாதியும் அவள் கையில் பாதியும் அந்த படம் இரண்டாகி படபடத்தது. இதற்காகவா அந்த படத்திற்கு விவிட் குட் கிடைத்தது? அந்த மரத்தில் உட்கார்ந்திருந்த தேன் சிட்டுகள் மீண்டும் பறந்து வந்து புல்வெளியில் விழுந்து புரண்டு கட்டி அணைத்து கொண்டு விளையாடியது. அவைகள் தன்னை மறந்து துள்ளி விழுந்த இடத்தில் நிறைந்து கிடந்தன நெருஞ்சி முட்கள். அவைகளை குத்தி கீறின. விளையாடுவதை விட்டுவிட்டு அவைகள் கூடு உள்ள அந்த பனைமரத்தை நோக்கி உயர பறந்து மறைந்தன. சில நாட்களுக்கு முன் மஞ்சள் மஞ்சளாய் பொன் பூத்தது போல் அழகாக இருந்த அந்த இடத்தில் உதிரம் வர வைக்கும் நெருஞ்சி முட்கள் இன்று அவன் மயிர்கால்களில் ரத்தம் வடிவது போல் வலித்தது. அவனுக்கு எங்கு இருக்கின்றோம், தனக்குள் என்ன நடக்கின்றது என்று தெரியவில்லை. அவன் தவித்து நகர்ந்து போய் செருப்பை மாட்டிக்கொண்டு வேப்ப மரத்தில் சாய்ந்து கொண்டான். மூச்சு விடுவது கடினமாக இருந்தது. சற்று முன் மலர் போல இருந்த இதயமா இது? ரயில் தண்டவாளம் போல அதிர்ந்து கனத்து அழுத்தியது அவனை. கையும் காலும் நடுங்கின. அவள் விழிகளில் கண்ணீர் ததும்பி சொட்டியது. ஒரு கணத்திற்கு முன் பூக்களை பழித்த விழிகளா அவை? அவன் கையில் இருந்த பாதி பேப்பரை வெடுக்கென்று புடுங்கிக் கொண்டு தோணித்துறையை நோக்கி ஓட்டமும் நடையுமாக பறந்தாள். ராகவன் நினைவு திரும்பி தோணித்துறைக்கு ஓடி வந்தான். அவள் நிற்பாளா? விஜயா அக்கறையில் தனது மிதிவண்டியில் ஏறி வீட்டுக்கு போய்க் கொண்டிருந்தாள். அவன் மிதிவண்டி மட்டும் தனியாக நின்றது. ராகவன் கண்கள் கலங்கியது. வெள்ளாறு முழுவதும் நிரம்பியிருப்பது அவன் கண்ணீர்தானோ?
முள்கதையை இதயத்தில் அழுத்தி இழுத்தது போன்ற வலி. உள்ளம் விம்ம தனிமையில் ஆற்று மணலில் நின்றான். விஜயாவோடு பேசிக்கொண்டு வருவான் என்பதாலேயே நண்பர்கள் வீட்டுக்கு போகும்போது அவனுக்காக காத்திருப்பதில்லை. 45 நாட்கள் கடந்துவிட்டது. அன்றோடு அவன் வரும் தோணியில் அவன் வருவதில்லை. இது சரியாகும் என்று ராகவன் ஒதுங்கி போனான். ஒதுங்கி போனதே இப்போது பிரிவாகிவிட்டது. நாட்கள் நகர நகர அவர்களுக்கிடையில் பிரிவு பெரும் சுவராக எழுந்து நின்றது. வகுப்பில் இடம் மாறி உட்கார்ந்து ஜன்னல் தரிசனத்தையும் மூடிவிட்டாள். இனியும் அதை உடைக்காமல் இருக்கக்கூடாது என்றுதான் ராகவன் தோணித்துறையில் கப்பல் விட்டு கொண்டு காத்திருக்கிறான். மீண்டும் வழியை பார்த்தான். விஜயா இன்னும் வரவில்லை. பெரிய பெரிய கெண்டை மீன்கள் சிறு சிறு வெள்ளிக்கப்பல்கள் போல தண்ணீரை கிழித்து கொண்டு மேற்கே நீந்தின. தொடையளவு பெரிய வெள்ளிக்கெண்டை ஒன்று தண்ணீரை விட்டு நான்கடி துள்ளி காற்றை கிழித்து கொண்டு பாய்ந்ததும் கிழிபட்ட தண்ணீர் கைத்தட்டுவது போல ஆர்ப்பரித்தன. கெண்டை வாய் திறந்து கண்கள் பிதுங்க திகைத்து புது உலகை கண்டு மிரண்டு மூச்சு முட்ட வால் சுழற்றி துள்ளி முன்னால் விழுந்து நீந்தியது. அந்த அனுபவத்தை பெற மீண்டும் அது காற்றில் துள்ளி நீந்தியது. அதை பார்த்து இன்னும் சில மீன்கள் துள்ளி காற்றில் பாய்ந்து நீந்தி விழுந்தன. நீரில் நீந்தும் மீன்தான் காற்றிலும் நீந்துகின்றதா? நீரில் நீந்தும் மீன்கள் அறியுமா காற்றில் நீந்திய மீனின் அனுபவத்தை? எனக்குள் நீந்தும் நானும் அவளுக்குள் நீந்தும் நானும் ஒன்றா? அது நானே அறியாத ஒன்று. நான் வேண்டும் என்றே அவளை முத்தமிடவில்லை. என்னை மீறி காற்றில் நீந்திய மீன் நான். இன்று இந்த ஆற்று மணலில் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன். காற்றில் நீந்தாத மீனும் இருக்கத்தானே செய்யும் இந்த ஆற்றில். அவன் உதட்டில் புன்னகை நெளிந்தது. ஆற்றில் மணிக்கணக்காக நின்றதில் பாதம் ஊறி நீர் குடித்த மைதா பிரட்டு போல நீருக்குள் வெள்ளையாக தெரிந்தன. நீரின் வேகத்திற்கு பாதத்தின் கீழே மணல் அறுபட்டு உருண்டது. உருண்ட மணலில் ஒன்றிரண்டு பொன் துகள்கள் என மின்னின. பொன்தானா? ராகவன் திகைத்தான். ஆற்றில் நின்றபடியே கல்லூரி சாலையை பார்த்தான். வான்சோலையிலிருந்து இறங்கி வரும் பூ போல விஜயா சிகப்பு தாவணி காற்றில் மெல்ல அசைய வந்து கொண்டிருந்தாள். ஆலமரத்தடியில் உட்கார்ந்திருந்த தாத்தா எழுந்து வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு ஆலமரத்திற்கு பின்னால் சென்று பாட்டிக்கு முதுகு காட்டி மறைவாக குந்திருந்துவிட்டு எழுந்து வந்தார். பாட்டி சுருண்டு மரத்தடியில் மண்ணில் படுத்திருந்தது. விஜயா ஆற்று மணலில் தனது செருப்பை கழட்டி விட்டு விட்டு அவன் நிற்கும் இடத்திற்கு சற்று தள்ளி கால்கள் ஆற்று நீரில் நனைய அரக்கு வண்ண பாவடையை சற்று உயர்த்தி பிடித்தபடி நின்றாள். நீருக்குள் தாமரை மொட்டு அமிழ்ந்து சாய்ந்து அசைவது போல அவள் வலது பாதம் தண்ணீருக்குள் அலைந்து அலைந்து அலை நெய்தன. நீருக்குள் மின்னிய வெள்ளிக் கொலுசின் முத்துக்கள் அவள் பாதத்தை சுற்றி மிதந்தன. சிறு சிறு மீன் குஞ்சுகள் அவள் பாதத்தை மொய்க்க நீந்தி வந்தன. ஆற்றங்கரையில் யாரும் இல்லை. தோணி அக்கரையில் ஆற்றுக்குள் அடிக்கப்பட்ட முளையில் கட்டப்பட்டு ஆற்று நீரில் இழுத்தபடி நின்றது. தாத்தா புளிய மரத்தடியில் தனது வெற்றிலை பையை திறந்து வைத்து வெற்றிலைக்கு சுண்ணாம்பு தடவினார். கிழக்கே நடு ஆற்றில் தூரத்தில் மீன்பிடி படகில் நின்றவர் ஆற்றுக்குள் சுருக்கு வலையை வட்டமாக வீசினார். தோணி திரும்பி வர இன்னும் அரை மணி நேரமாவது ஆகும். இந்த நேரம் போதும். அவன் மெதுவாக அவள் அருகில் சென்று நின்றான். முறைத்துவிட்டு உதட்டை சுளித்தபடி முகத்தை திரும்பிக் கொண்டாள்.
அந்த உதட்டு சுளிப்பும் மின்னல் வாளை சொடுக்கியது போன்ற முகத்திருப்பும் ஒரு புகைப்பட காட்சி என மனதில் பதிந்து அவனை பரவசப்படுத்தின. மாலை சூரியன் ஆற்றின் மையத்தை அடைந்து கீழிறங்கிக் கொண்டிருந்தான். சூடு இல்லாத மஞ்சள் சூரிய ஒளி நீரில் பட்டு வெள்ளாரே தங்க குழம்பாகி விட்டது போல் அலையடித்தது. நீரின் ஒளி அலைகள் அவள் மேனி முழுவதும் விளையாடின. கன்னம் மின்னியது. ஆற்றிலிருந்து எழுந்த குளிர்காற்றில் தென்றல் சுகம், கடல் வாசம். அவள் எதுவும் திட்டாமல் இருந்தது துணிச்சலை கொடுத்தது. நெருங்கி அருகில் சென்று தோப்பு கரணம் போடுவது போல இரண்டு காதுகளையும் கைகளை மாற்றி பிடித்து குனிந்தபடி சாரி என்றான். அவள் பார்க்கவில்லை. அவள் காதுக்கு அவன் வார்த்தைகள் விழுவதற்குள் போடி போடி என்ற தாத்தாவின் குரல் கேட்டு இருவரும் திடுக்கிட்டு திரும்பினார்கள். வெள்ளி முள்ளாய் குத்திட்டு நிற்கும் தாடி, பெரிய வெள்ளை மீசையுடன் தாத்தா சிவந்த கண்களை விழித்து பார்த்து எதிர் திசையில் துப்பிவிட்டு கோபமாக கத்தினார். பாட்டியின் உலர்ந்த கண்களில் அச்சமும் கண்ணீரும். பாட்டியின் கழுத்தும் தலையும் மெல்ல ஆடியது. ஆற்றுக்கு முதுகு காட்டி பாட்டியை திட்டிக் கொண்டே ஆற்று மணலில் பின்பக்கம் நடந்து வந்த தாத்தா மணலில் கிடந்த கம்பு தடுக்க கால் புதைந்து தடுமாறி கீழே விழுந்தார். பாட்டி பதறி தவித்து தூக்க ஓடி வந்து தானும் விழுந்து எழுந்தது. கோபத்துடன் எழுந்த தாத்தா கீழே கிடந்த கம்பை எடுத்து பாட்டியின் இடுப்புக்கு கீழே தொடையில் அடித்தார். பாட்டி கட்டியிருந்த நீல பழைய புடவையின் ஒட்டு தையலில் தொங்கிய பழுப்பேறிய வெள்ளை நூலில் களி மாட்டி புடவையை மேலும் கிழித்தது. பாட்டி தன் மீது விழும் அடியை தடுக்காமல் வீட்டுக்கு வாயா, வீட்டுக்கு போவோம் என்று கெஞ்சியபடி குழந்தையை அள்ள வரும் தாய் போல தாத்தாவிடம் தாவியது. தாத்தா குருடன் காற்றில் களி வீசுவது போல பாட்டின் மீது ஆவேசத்துடன் களியை வீசிக்கொண்டே இருந்தார். ஆத்திரத்துடன் ஓடி வந்த ராகவன் களியை பிடுங்கிக் கொண்டு தாத்தாவின் நெஞ்சில் கை வைத்து தள்ளினான். ராகவ் வேண்டாம் என்று விஜயா ராகவன் முதுகில் கையில் வைத்திருந்த நோட்டால் அடித்துவிட்டு தாத்தாவை விழாமல் பிடித்து கொண்டாள். நோட்டு பறந்து போய் தூரமாக ஆற்று மணலில் விழுந்தது. பாட்டி ஓடி வந்து தாத்தாவை கட்டியணைத்து தேம்பியபடி வாயா வீட்டுக்கு போவோம் என்றது. சட்டை போடாததால் பாட்டியின் வறண்ட முளைகள் மாராப்புக்கு வெளியே இரண்டு பக்கமும் கருப்பு சுருக்கு பை போல தொங்கியபடி நெஞ்சில் ஆடியது. விஜயா தாத்தாவை விட்டுவிட்டு பாட்டியை அணைத்து மாராப்பை இழுத்து பாட்டியின் நெஞ்சை மூடினாள். இருவரையும் அணைத்தபடி மணலில் உட்கார வைத்து தானும் உட்கார்ந்தாள். ராகவன் கையில் இருந்த கம்பை பாதையை விட்டு தூரத்தில் எறிந்துவிட்டு தூரத்தில் கிடந்த விஜயாவின் நோட்டை எடுத்து வந்து ஒதுங்கி அமைதியாக நின்றான். தாத்தா தலையில் கட்டியிருந்த முண்டாசு துண்டை அவிழ்த்து பாட்டியின் முகத்தை கண்ணீர் கரை போக துடைத்து கொண்டே, நான் ஆம்பளை எங்காவது கிடந்துடுவேன், நீ என் கூட வந்தா இந்த வயசுல நான் என்ன பண்ணுவேன், நீ வீட்டுக்கு போ என்று தேம்பினார். வார்த்தை அடைத்து பேச்சு உடைந்து தேம்பல் அர்த்தமற்ற சத்தமாக வெளிப்பட்டது. அடுத்தவர்கள் முன்னால் அழுதுவிடக்கூடாது என்ற கட்டுப்பாடு உடைந்ததின் வேதனையால் உடல் முழுவதும் நடுக்கம். பாட்டியின் அடிப்பட்ட தொடையை தனது தோள் போர்த்திய எலும்பாகிவிட்ட நரம்பு நெளிந்த கருத்த கைகளால் மெல்ல தடவினார். அவர் கண்ணீர் பாட்டியின் மடியில் விழுந்தது. விஜயா எழுந்து பாவாடையில் ஒட்டியிருந்த ஆற்று மணல் போக தனது பின்பக்கத்தை தட்டினாள். யானையின் தும்பிக்கை போல வலமிடமாடிய அவளின் நீண்ட சடையை எடுத்து முன்னால் போட்டுக்கொண்டாள்.
அவள் உட்கார்ந்திருந்த இடம் ஆற்று மணலில் அரை நில வடிவில் 4 விரல் ஆழத்திற்கு அமிழ்ந்து குழிந்து பாவாடை சுருக்கங்களின் கோட்டோவியம் நிறைந்திருந்தது. அந்த சித்திரத்தில் விஜயா தலையிலிருந்து சில மல்லிகை மலர்கள் விழுந்து அரசி பொறி போல காட்சி கொடுத்தது. விஜயா ராகவன் கையை பிடித்து இழுத்து தாத்தா பாட்டி பக்கத்தில் தனது அருகில் உட்கார வைத்துக் கொண்டாள். அவன் தன் கையில் இருந்த அவளுடைய பெரிய லாங் சைஸ் நோட்டை திறந்தான். அந்த பெரிய நோட்டின் 200 பக்கம் முழுவதும் I love you Vijayaraghavan என்று எழுதியிருந்தது. அவன் நெஞ்சுமெறிய அமைதியாக அந்த நோட்டின் பக்கத்தை ஆழ்ந்து பார்த்தான். அந்த I love you Vijayaraghavan என்ற வரிகளுக்கிடையில் மெல்ல மெல்ல ஒரு ஓவியம் எழுத்துக்களை குவித்து கொண்டு எழுந்து துலங்கி வந்தது. நுணுக்கமான ஓவியனின் கைவண்ணம் அது. அவன் அவளுக்கு அன்று முத்தமிட்ட அந்த ஒரு கண காட்சி. அவன் அழுதுவிட்டான். அவன் தவிப்போடு ஆற்றில் மிதந்த அவன் செய்துவிட்ட கப்பல்களை பார்த்தான். அத்தனை காகிதத்தை கிழித்து கப்பல் செய்தவனுக்கு ஒன்றில் கூட I love you Vijaya என்று எழுத தோன்றவில்லை. ஏன்? அவளுக்கு முத்தமிட்ட உதட்டில் அமிலம் வழிவது போன்ற சூடு. உதட்டை கடித்து துப்பிவிட வேண்டும் போல் பற்களால் உதடை கடித்தான். காமத்தை தான் காதல் என்று நினைக்கிறேனோ? அவனால் அவள் முகத்தை ஏறிட்டு பார்க்க முடியவில்லை. அவள் தந்த நோட்டை நெஞ்சோடு அணைத்து கொண்டு வெள்ளாற்றை பார்த்தான். வெள்ளாற்றின் நீரேற்றம் அவர்கள் உட்கார்ந்திருந்த இடத்தை நெருங்கி வந்து கொண்டிருந்தது. தோணி தள்ளும் தாத்தா கோலை ஊன்றி தோணியில் வடக்கும் தெற்கும் நடந்தபடியே தோணியை இக்கரை நோக்கி நகர்த்தி கொண்டு இருந்தார். அவன் தாத்தா பாட்டியை பார்த்தான். தாத்தாவின் காப்பேறிய கை இயல்பாக பாட்டியின் பாதத்தை மெல்ல மெல்ல நீவி அழுத்தி பிடித்து விட்டு கொண்டிருந்தது. அவனுக்கு மட்டும் கேட்கும்படி மெதுவாக, தர சாரி கேட்க 45 நாட்கள் ரிஹர்சல் பார்த்தீங்களா என்று மெல்ல சிரித்தாள். அவள் விழிமணி ஒளி அவன் நெஞ்சில் பட்டு அவனை பரவசப்படுத்தியது.